ஸ்வஸ்திக் ஜெம் வழங்கும் ராசிக்கல் பரிகாரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பதினாறாம் தேதியில் பிறந்தவங்களுக்குலாம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சியோடைய தொடக்கத்தில் பார்த்தோம். அதை தொடர்ந்து நிறைய நேயர்களுக்கு குருஜி வந்துட்டு பதில் அளிச்சுக்கிட்டே இருக்காங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியான ராசிக்கற்கள் போடணும், அந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். நம்ம நிகழ்ச்சியிலையும் கேட்கலாம். இல்லைனா ஸ்வஸ்திக் ஜெம்னுடைய விற்பனை நிலையத்தினுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையுமே அவங்க கூட கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னை டி நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. மறக்காமல் இன்னைக்கே சென்று போய் பாருங்க. அடுத்த நேயர் நம்ம நிகழ்ச்சியில் காத்துட்டு இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
வணக்கம். ஹலோ, வணக்கம்.
உங்க பேர் என்ன?
சேலத்துலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் ராணிங்க.
சரி, ஓகேம்மா, யாருக்காக பேச போறீங்க கேள்வி?
எனக்காக தான் பேசுகிறேங்க.
சரி, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி.
நைன்டீன் செவன்டி ஃபைவ் ஜனவரி மாதங்களா?
நைன்டீன் நைன்டி ஃபைவா?
ஆ ஆமாங்க.
Nineteen seventy five
ம் seventy five.
seven
nineteen seventy five January fifteen.
Seventy ஃபைவா?
ஆமாங்க.
ஆமாம், ஜான்வரி ஃபிஃப்டீன். எந்த நேரத்தில் பிறந்தீங்க?
மதியம் ஒரு மணிக்கு.
ஒன் பிஎம்.
ஒரு மணியா?
ஆமாங்க.
ஆமாங்க. சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்க போறீங்க?
என்ன கேள்வி?
எனக்கு பூர்வீக சொத்து எப்போ கிடைக்கும்? எங்கள் அப்பா வீட்டுக்கு.
பேர் மட்டும் ராணி, வாழ்க்கையில் மட்டும் ராணி கிடையாதா? ஏன் ஏன் அப்பா வீட்டு சொத்து கேட்டீங்க, புருஷன் வீட்டு சொத்து இருக்கா?
ஆ அவங்களது கிடைக்குங்க, நம்மளுது எனக்கு கிடைச்சா சந்தோஷம். அதுக்காக.
ஓகே, சேலத்தில் எங்கே இருக்கிறீங்க?
சேலத்தில் மேச்சேரிங்க.
மேய்ச்சி.
ஆமாம், நான் மேச்சேரி பத்ரகாளிக்கு அடிக்கடி வருவேன்.
சரிங்க.
நிறைய ஓமெல்லாம் நான் தான் அங்கே ஃபஸ்ட்டு பண்ணியிருந்து.
சரி சரிங்க.
சரிம்மா, மேச்சேரியில் எங்கே?
அங்கே பக்கத்தில் காயில் கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கேன்.
எங்கே குட்டி கடை பக்கத்தில்?
ஆ ஆமாங்க.
குட்டி தெரியுமா?
ஆ தெரியுங்க.
அன்பு?
ஆ தெரியுங்க.
சரி சரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து இவர் யார்?
என்னங்க?
கண்டிப்பாக சொத்து கிடைக்கணும்னு சொன்னீங்களே. ஆமாம், முருகா தெரியுமா? கோயில் ஐயரு முருகா,
ஆமாங்க.
முருகன் முருக முருகன் பற்றி கேளுங்க. என்ன நம்ம ஊருக்கெல்லாம் வருவார். கண்டிப்பாக சொ சொந்த சொத்து கிடைக்கும்.
சரிங்க.
ஒம்போதில் அங்காருக்கு இருக்கு. நீ என்ன கோயிலுக்கு போயிருக்கீங்க சொத்து விஷயமாய்?
எங்கேயும் போகலைங்க, இப்போ தான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டிருக்கேன்.
ஆமாம், நீங்கள் திருச்செந்தூர் திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. அப்புறமேல் திருநள்ளார் சனீஸ்வரன் டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் சொத்து கிடைக்கும்.
சரிங்க.
அதே மாதிரி நீங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் பவளா பவளா வந்து உங்கள் கையில் போட்டுங்க. இல்லை பவளா போட்டால் ரொம்ப கிடைக்கும். அதே மாதிரி புதன் ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ
புதன்னும் சேர்த்து புதன் மற்ற டைமண்டு ரெண்டு கல் போடுங்க. பச்சை டைமண்டு பவளம் நல்லா போடுங்க.
சரிங்க.
கண்டிப்பாக உங்கள் சொத்து கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
ஆ
அடுத்து இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்கள் சொத்தெல்லாம் வந்துடும்.
ஆ.
இந்த வருஷம் வரல, ஆனால் டைம் இல்லை. அடுத்த வருஷம் டைம் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்கள் சொத்து உங்கள் வீட்டில் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஓகே.
ஓகேம்மா, அழைப்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காலத்தை பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறேன், கோடம்பாக்கம்.
சென்னை கோடம்பாக்கம்லேருந்து பேசுறீங்க. என்ன கேள்வி, யாருக்காக கேட்க போறீங்க?
என் பையன் பேசுகிறேன்.
சரி, ஃபர்ஸ்ட் உங்க பையனுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த தேதி.
ஆறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
ஆறு மேங்களா?
ஆறு ஒன்று ஜனவரி
ஜனவரி.
ஆறு ஒன்று ஜான்வரி ஆறு. என்ன வருஷம்மா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
Nineteen ninety six. எந்த நேரத்தில் பிறந்தாரு?
சிக்ஸ் ரெண்டு பன்னெண்டு, விடிய காலையில் ரெண்டு பன்னெண்டு.
Two twelve A M. சொல்லுங்கம்மா, என்ன கேள்வி? வேலை வாய்ப்பா இல்லை கல்யாணமா இல்லை என்ன மாதிரியான விஷயம்?
வேலை வேலை வாய்ப்பும் கிடைக்கல, கல்யாணமும் பொண்ணு பார்க்குறோம் பார்க்குறோம் கட்டிக்கிட்டே போகுது. வயசு இருபத்தொம்போது ஆயிடுச்சு.
ஓகே, ஏற்கனவே என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க?
அவங்க பிஇ மெக்கானிக்கல் படித்தவங்க, கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கும் போக மாட்டேங்கிறான்.
சரி, ஓகே. மகனுடைய வேலை வாய்ப்புக்காகவும் கல்யாணத்துக்காகவும் கால் பண்ணியிருக்காங்க குருஜி.
அம்மா காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலையிலையா?
ஆமாம் ஆமாம்.
நான் நானா நான் வந்து சோறு தான் சாப்பிட்டேன், பழைய சோறு சாப்பிட்டேன்.
ஓகே. பையனுக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க?
அவன் ஒன்றுமே சாப்பிடல, காலையில் ஜிம்முக்கு போயிட்டான்.
ஜிம்முக்கு போயிட்டான்.
ம்
ஆமாம், ஒரே ஒரு பாட்டு பாடுங்க. அந்த பாட்டு பாடினாலும் உங்களுக்கு எனக்கு என்ன நட்சத்திரத்தில் பாடுறீங்க, என்ன ராசியில் நீங்கள் பாட வைக்கிறீங்க, முடிக்கிறீங்க, அது அதில் உங்கள் பையனுக்கு எப்போ கல்யாணம்னு சொல்ல போகிறேன். ஒரு பாட்டு பாடுங்க பார்க்கலாம்.
நான் பாடவா?
ஆமாம்,
சாமி பாட்டாக இருந்தால் கூட பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
என்னுடைய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
நீங்கள் ஷாலேருந்து முடிச்சுட்டு பீயில் முடிக்கிறீங்க. நீங்கள் என்னென்னா ஷா வந்து மக்கரா கும்ப ரெண்டுத்தில் வரும், பி வந்து கன்னிராசி. இந்த கல்யாண டைம் இன்னும் இது வரைக்கும் இன்னும் டைம் அடுத்த அடுத்த வருஷம் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வருஷம் கல்யாணம் நடக்காது. ஓகே ஓகே.
ஆ.
அழைப்புக்கு ரொம்ப நன்றிம்மா. அடுத்த காலத்தை பேசிடலாம். வணக்கம். ஓகே, கேள்விகளுக்கு போயிடலாம் குருஜி. இப்போ பதினாறாம் தேதியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சியை தொடக்கத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ ஸ்டார்டிங்ல உங்களோட மொபைல் நம்பர்ஸ்ல என்ன மாதிரியான நம்பர்ஸ் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்றதை பற்றி சொன்னீங்க. இப்போ வண்டி நம்பர், ஏன்னா இப்போ எல்லாருமே ஆல்மோஸ்ட் டூ வீலர்ஸ் அப்புறம் ஃபோர் வீலர்ஸ் இதெல்லாமே வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, both men and women. So அப்படி இருக்கும்போது பதினாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய வண்டி பிளேட் நம்பர்ல என்ன நம்பர்ஸ் இருக்கணும் இருக்கக்கூடாது?
இங்கே வாழ்க்கையில் வந்து ஒரு red colour car, red colour car இல்லை ரெட் கலர் பேக் சீட் யூஸே பண்ணக்கூடாது.
பைக்காக இருந்தாலும் சரி, எந்த வாகனமாக இருந்தாலும்.
வானம் சருப்பு கூட யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பிளாக் ரொம்ப பிடிக்கும், பிளாக் நான் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதிகமாக பிளாக் யூஸ் பண்ணாலும் உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும். இவர் வந்து ஒயிட் அண்ட் ப்ளூ ரொம்ப சக்ஸஸ், இல்லை பிங்க் ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
இவங்களோட ஒண்டி நம்பரில் இவங்களுக்கு பிடிச்சது வந்து எட்டு ஒம்பது பக்கத்தில் இருக்கக்கூடாது. எட்டு ஒம்பது மூணு இந்த மூணு நம்பர் ஒண்டியில் இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கட்டும், இல்லை மொபைல் நம்பரில் எட்டு ஒம்பது மூணு இல்லை மூணு ஒம்பது எட்டு இவங்க மொபைல் நம்பர் இருந்தாலும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும் வாழ்க்கையில்.
ம்
என்ன பண்ணாலும் கூட சக்ஸஸ் இருக்காது. ஆனால் உலகத்தில் ரொம்ப கல்யாணம் ஆகாதமே, கல்யாணம் ஆகி கூட டைவர்ஸ் ஆகிற நம்பர் வந்து பதினாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு தான். பதினாறாம் தேதி. ஆனால் பசங்களுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி, பெண்ணுங்களுக்கு அப்படி இல்லை. பெண்ணுங்களை வந்து சேஃப்டி ஆகிடும். பெண்ணு வந்து ரொம்ப ரொம்ப உலகத்தில் பெண்ணு பறக்கக்கூடாத டேட் வந்து பதினஞ்சு இருபத்தி மூணு, இருபத்தி மூணாம் தேதி பறக்கக்கூடாது.
ம்
அதே மாதிரி வந்து பதினஞ்சாம் தேதி பறக்கக்கூடாது. இப்போ இப்போ சேலத்துலேருந்து பேசினார் ராணி அண்ணா, எங்கள் அப்பா வீட்டு சொத்து எப்போ கிடைக்கும், புருஷன் வீட்டு சொத்து, இவங்களுக்கு பிரச்சனை இருந்தே இருக்குது.
ம் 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 ம்
பதினஞ்சாம் தேதி பிறந்தவங்களுக்கு நான் தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன், பதினஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு அப்பா வீட்டு சொத்து மேலே ரொம்ப ஆசை.
ம் ம் ம்
அது என்னமோ தெரியல, அப்பா வீட்டு மேலே சொத்து மேலே ரொம்ப ஆசை. நான் நிறைய பார்த்துக்கிறேன். பதினஞ்சாந்தேதி பிறக்கக்கூடாது. அதே மாதிரி இருபத்தி மூணாந்தேதி பெண்ணுங்களுக்கு பிறந்தால் ரொம்ப நல்லா இருக்காது. அதே மாதிரி பதினாறு பெண்ணுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பசங்களுக்கு கூட ரொம்ப நல்லா இல்லை பதினாறாம் தேதி. ஆனால் வந்து அவங்க எப்படின்னா தனியாக வாழ்ந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், தனியாக சக்ஸஸ். இப்போ சினிமா நடிக்கிறாரு, அப்பா அம்மா பண்டாட்டி யாரும் வர மாட்டார், சக்ஸஸ் நிறையா இருக்கும்.
ம்
ஆனால் ஒரு கம்பெனினா எல்லாம் அங்கே யாரும் வர மாட்டார். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பதினாறாம் தேதி ரொம்ப நல்லா இருக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர் ப்ளூ தான் போடணும். ரொம்ப லக்கி டேட் எப்போ எந்த வேலை செஞ்சாலும் சரி, பத்தொம்போதாம் தேதி, பத்தாம் தேதி, அதே மாதிரி ஒன்றாந்தேதி, ஆறு ரொம்ப லக்கி டேட்ஸ். ஆறு வந்து ஆறு ரொம்ப நல்ல டேட்டு. அதே மாதிரி fifteen lucky dates, twenty four ரொம்ப லக்கி டேட்ஸு, ரொம்ப லக்கி டேட்ஸு. இவங்களுக்கு எப்போவும் பிடிச்ச கலர் வந்து ரொம்ப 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 பிடிச்ச கலர் நான் ப்ளூ சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பிடிச்ச ஸ்டோன் வந்து வைடூரியா, வைடூரியா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்டோன்ஸு. அதே மாதிரி டைமண்ட் போட்டுக்கலாம், ரூபி போட்டுக்கலாம், ரூபி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல கூட பிளாக் ரெட் இருக்கக்கூடாது. வீடெல்லாம் தேடினாலும் கூட ஒரு ரெட் பெட்ஷீட் கூட இருக்கக்கூடாது.
ஓ
அதிகமாக பிளாக் ட்ரெஸ். இப்போ சினிமா நடிக்கிற என்ன பண்ணுறது தெரியுமா, அவர் வந்து என்னத்துக்குன்னா பிளாக் ட்ரெஸ் நிறையா போடும். என்னத்துக்குன்னா கேமராவுக்கு நல்லா வரட்டும், கேமராவுக்கு நல்லா வரட்டும். மற்றவங்களெல்லாம் அதவே ஃபாலோ பண்ணிவிடுவார். சினிமா இந்த உலகத்தில் என்ன சினிமா பிளாக் போட்டால் அவர் வாழ்க்கை போட்டு. ரஜினிகாந்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரஜினிகாந்துக்கு பிளாக் போட்டால் ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஏன்னா ரஜினிகாந்த் பன்னெண்டாம் தேதி பிறந்திருக்கார், அவர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி விஜய்க்கு நல்லா இருக்காது. விஜய் வந்து இருபத்தி ரெண்டில் பிறந்திருக்கு, அவருக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி சூரிக்கு நல்லா இருக்குது, அவர் இருபத்தி மூணாம் தேதி பிறந்திருக்கு, அவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, இருபத்தி மூணாம் தேதி பிறந்திருக்கு. கமல்ஹாசனுக்கு நல்லா இருக்காது, பிளாக் போட்டால் நல்லா இருக்காது. பிளாக் அவர் வந்து ஏழாம் தேதி பிறந்திருக்கு, அவருக்கு பிளாக் போட்டாலே நல்லா இருக்குது. இப்போ பிளாக் வந்து அவர் வெரி சக்ஸஸ் இல்லை. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி ப்ளூ ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் மைக்கன் மதன் காமராஜர் நீங்கள் பாட்டு பாட போதில் பார்த்தீங்களா, ஒயிட் அண்ட் ப்ளூ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் இருக்குது. இவங்களுக்கு மட்டும் பிளாக் போடக்கூடாது. பிளாக் போட்டாலே இவங்களுக்கு ஆபத்து தான். இப்போ தோனி கூட எப்பவும் பிளாக் போடல. நீங்கள் இது வரைக்கும் தோனி ஏழாம் நம்பரில் பிறந்திருக்கு, பிளாக் போடல. பிளாக் மட்டும் போடாதீங்க.
இன்னைக்கு நிறைய விவரங்கள் பதினாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிகழ்ச்சியில் கால் பண்ண ஒவ்வொரு காலர்ஸ்க்குமே நிறைய விளக்கமான தகவல்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
இவ்வளோ நேரம் என்ன என்னோட கா ப்ரோக்ராம் பார்த்தவங்களுக்கு ஒம்பது நவர்கள் கூட சகலா சம்பத் ஐஸ்வர்யா கொடுத்து உங்களை காப்பாற்றுட்டுன்னு வேண்டிக்கிறேன்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜீவிகா. நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துருந்த இந்த நிகழ்ச்சி இது ஸ்வஸ்திக் ஜெம் வழங்கும் ராசிக்கல் பரிகாரங்கள். நன்றி.